வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது karuveppilai pudina thokku தான். ரொம்ப சுவையும் மணமுமாக இருக்கும், நல்ல உடலுக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா ஆஞ்சிட்டு உணர விட்டுருக்கேன். அதே மாதிரி இது ஈக்குவல் குவான்டிட்டி கூட எடுத்துக்கலாம். நான் இதில் அரை கட்டு pudina எடுத்திருக்கேன். அதே போல் கொஞ்சம் கால் கொ கொத்தமல்லி, அப்புறம் புதிய இது மல்லி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் மல்லி, கடுகு ஒரு அஞ்சு ஸ்பூனு, வெந்தய பொடி ஒரு மூணு ஸ்பூனு, அப்புறம் பூண்டு, பச்சை மிளகாய், புளி, கைப்பிடி அளவு மிளகா. இப்போ வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். சும்மா லேசாக வறுத்தா போதும், கலர் மாறாமல். அதோட தனியாக சேர்த்துக்கலாம். அப்புறம் கடுகு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து, வெந்தய பொடி இருக்கிறதால நான் வெந்தய பொடி யூஸ் பண்ணிக்கிறேன். வெந்தய பொடி இல்லைன்னா வெந்தயத்தை சேர்த்து வறுத்துருங்க. நல்லா சூடு ஏறுற வரைக்கும், கடுகு வெடிக்கணும்னு இல்லை, சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். இப்போ இது சூடு ஏறிடுச்சு. இப்போ இதை ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய ஜார் எடுத்துக்கலாம். pudina, கொத்தமல்லி, இது கொஞ்சம் அரைப்படட்டும். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சம் இதோட பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அரைச்சிக்கிறதுக்கு. கொஞ்சம் பூண்டு, அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது karuveppilai எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, வெளியிலேயே நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. இப்போது இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதோட நம்ம நெல்லிக்காய் அளவு புளி பேஸ்ட் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, எண்ணெய் விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதோட நான் வெந்தய பொடியும் சேர்த்துக்கிறேங்க.
நம்ம இன்னும் உப்பு போடல. இந்த ப பதத்தில் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது எண்ணெய் காய வச்சுருக்கேன். கடுகு போட்டு ஒரு மூணு ஸ்பூன் கடுகு. இப்போ அரைச்ச விழுதில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுருக்கேங்க. நம்ம கலக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உடச்சிருக்கேன், இல்லைன்னா வெடிக்கும். உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வத்த மிளகாய். மிளகா நல்ல கலர் மாறும். இப்போது நம்ம அரைச்ச தொக்கை அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க, இல்லை கூட ஆஃப் கூட பண்ணிக்கோங்க. தூக்கி தொக்கை சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயை வச்சு கலக்குனதால் ஈஸியாக நம்மளால் இதை கலக்க முடியும். இந்த எண்ணெய் கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம அரைச்ச பொடியும் சேர்த்துடலாங்க. இப்போது நல்லா வதக்கு வதக்குன்னு நம்ம வதக்க வேண்டியதுதான். உப்பு இன்னும் போடலை. நல்லா வதங்கி வர இதில் உப்பு சேர்த்தாச்சு. நல்லா சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையும் சாப்பிட சூப்பராக இருக்குங்க இந்த karuveppilai pudina thokku. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் அற்புதமாக இருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு.
நல்லா வதக்கணும். உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். நல்லா வதக்கலைன்னா உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். பாருங்கள், எண்ணெயை வெளியில் விட ஆரம்பிச்சிருக்கு, கக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போது இது வந்து ஆப்ஷனல் தான். ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்க்குறேன். வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் வச்சுருந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக karuveppilai pudina thokku ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு நாலு மாதம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். இந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அதனாலேயே நமக்கு கெடாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். thokku.